ஒளியாற்றலை மின் ஆற்றலாக மாற்றும் உயிரினம் ஓரியண்டல் ஹார்னெட் வெஸ்பா ஓரியண்டலிஸ் என்பது வெஸ்பிடே குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பூச்சி இனமாகும். இது தென்மேற்கு ஆசியா, வடகிழக்கு ஆப்பிரிக்கா, மடகாஸ்கர் தீவு, மத்திய கிழக்கு, மத்திய ஆசியா மற்றும் தெற்கு ஐரோப்பாவின் சில பகுதிகளில் காணலாம். இது வலுவான தாடைகளை கொண்டுள்ளது. இதன் மூலம் நிலத்தின் அடியில் தனது கூடுகளை உருவாக்குகிறது. ஓரியண்டல் ஹார்னெட் அதிகபட்சமாக 25 மில்லிமீட்டர் முதல் 35 மில்லிமீட்டர் முதல், அதாவது 0.98 முதல் 0.38 அங்குலம் நீளம் வரை வளரும். இது சமூகமாக வாழும் பூச்சி இனம் ஆகும். இவை ஒலி அதிர்வுகள் மூலம் ஒன்றோடொன்று தகவல்களை பரிமாறிக்கொள்கின்றன. ஒளி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றும் உயிரினம். இந்த பூச்சி தனது கொடுக்கால் மனிதனை கொட்டினால் அதிகமான வேதனையை கொடுக்கும். சிலருக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தும். இந்த பூச்சி இனம் தேன் மற்றும் பழங்கள், இறந்த வெட்டுக்கிளிகள், ஈக்கள், தேனீக்கள் ஆகியவற்றை விரும்பி உண்கிறது. ஓரியண்டல் ஹார்னெட்டின் மேற்புறத்தில் மஞ்சள் நிறமி காணப்படுகிறது. இது சூரியனில் இருந்து வரும் தீங்கு விளைவிக்கும் புற ஊதா கதிர்வீச்சியிலிருந்து அதன் மேற்புறத்தை பாதுகாக்கிறது. மேலும் இப்பூச்சியின் மேற்புறத்தில் எக்ஸோஸ்கெலிட்டின் என்ற மஞ்சள் நிற பட்டை உள்ளது. இது சூரிய ஒளியை உறிஞ்சி சிறிய அளவிலான மின் ஆற்றலை உருவாக்குவதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்து உள்ளனர்.